சுகமே சொல்க. வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கையில் ஒரு டப்பாவோட வந்திருக்கேன். அது என்ன அப்படின்னா ஒரு லேகியம். மனுஷன் நல்லா செஞ்சிருக்காரு லேகியம். உண்மையிலேயே வேற லெவல் லேகியமா இருக்கு. ஒன்றும் இல்லைங்க, என்னுடைய நண்பர் வந்து டாக்டர் நண்பர் வந்து ஒரு லேகியம் கொடுத்தாரு. இந்த மாதிரி ஒரு லேகியம் ரெடி பண்ணியிருக்கேன், நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கன்னு சொன்னார். சரி, எனக்கும் ஒரு லேகியத்தோட டப்பா கொடுத்தாரு. சரி, தூக்கிட்டு வந்து ஒரு 10 நாளாக சாப்பிட்ருக்கேன். அவர் என்னவோ சொன்னார், அரை ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க அப்படின்னாரு. 10 நாளாக சாப்பிட்டு வந்துட்டுருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா தூக்கம் நல்லா வருது, நல்லா ஆக்டிவாக இருக்கேன், காலைல பிரிஸ்காக எழ முடியுது, எல்லாமே ஓகே. கொஞ்சம் டேஸ்ட் வேறு ரொம்ப கூட இருக்குதா, என்ன பண்ணிட்டேன், கொஞ்சம் அரை ஸ்பூனுக்கு பதிலாக ஒரு ஸ்பூனாக சாப்பிட்டேன். அந்த மனுஷன் மேலே தப்பு கிடையாது, அவர் அரை ஸ்பூன் தான் சாப்பிட சொன்னார். சாப்பிட்ட உடனே ஒரு பயங்கரமான சைடு எஃபெக்ட் வந்துச்சுங்க. அது அந்த எஃபர்ட் வந்து எனக்கு சைடு எஃபர்ட்டு, ஆனால் இது வந்து மற்றவங்களுக்கு வந்து ஒரு எஃபர்ட். அது எப்படின்னா, எனக்கு மேரேஜ் ஆகலை, அதனால் இது ஒரு சைடு எஃபர்ட்டு. ஆனால் அதுவே மேரேஜ் ஆனவங்களுக்கு இந்த லேகியம் பயங்கர எஃபர்ட்டாக இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. செம்மையாக ஒர்க் அவுட் ஆகுதுங்க. பரவாயில்ல, மனுஷன் நல்லா தான் செஞ்சுருக்காரு. 10 நாள் சாப்பிட்டா ஒன்றும் தெரியல, ஒரு 2 நாள் அள்ளி சாப்பிட்டேன், நல்லா இருக்குதேன்னு சொல்லிட்டு நல்லா வச்சு செய்யுது. மெயினாக வந்து இந்த லேகியம் வந்து கல்யாணம் ஆனவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அப்போ தான் ஃபோன் பண்ணி கேட்டேன், என்ன சார் இப்படி கொடுத்துட்டீங்களே, இந்த லேகியம் சாப்பிட்டோன்னே எனக்கு வேறு மாதிரி எண்ணங்கள்லாம் வருதுன்னு நான் கேட்டேன். எப்படி சாப்பிட்டேன்னு கேட்டார். இந்த மாதிரி அரை ஸ்பூனுக்கு பதில் ஒரு ஸ்பூனை சாப்பிட்டேன் சேர்த்தி அப்படின்னா. உன்னை யாருப்பா அப்படி சாப்பிட சொன்னால், இது வந்து என்னுடைய கிளைண்ட்டுக்கு வந்து நான் ஸ்பெஷலாக ரெடி பண்ண ஒரு லேகியம் அது. அவருக்கு வந்து தாம்பத்திய பிரச்சனைகளுக்கு வந்து நான் ஒரு லேகியத்தை ரெடி பண்ணி கொடுத்தேன். சரி, உனக்கு கொஞ்சம் கொடுக்கலாம், நீ எப்படி சாப்பிட்டு பார்த்து என்ன சொல்லுன்னு பார்க்கலாம், உனக்கு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்லி கொடுத்தேன். நீ இப்படி அதிகமாக சாப்பிட்டா எப்படி பாது, நான் கொடுத்த அளவில் சாப்பிட்னா நீ எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னாரு. எனிவே இருந்துட்டு போகுது. ஸோ டாக்டரோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், டிஸ்பிளேலையும் ஷோ ஆகும். உங்களுக்கு டவுட்னா அவர் வந்து கேட்டுக்கோங்க. அவர் பாப்பாரப்பட்டி சேர்ந்த டாக்டர் தான். அவர் தருமபுரி பாப்பாரப்பட்டியில் இருக்கார். அவருடைய கிளினிக்கும் தருமபுரியில் இருக்குது. அந்த லேகியம் உண்மையிலே நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. எனக்கு நல்லா ஆக்டிவாக பிரிஸ்காக நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. என்ன இதில் அதிகமாக சாப்பிட்டா காம இச்சைகள் அதிகமாகுது. ஏன்னா அவர் ரெடி பண்ணதே வந்து அவங்க கிளைண்ட்டுக்கு ஒருத்தர் ரெடி பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி தாம்பத்திய பிரச்சனைக்கு தான் ரெடி பண்ணியிருக்காரு. உங்களுக்கு இது தேவை அப்படின்னா அவரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.